26 November Annamalai டுடேல மொத்தமாக 3 அப்டேட்டு. முதல்ல வந்து அவர் திரும்ப Goa போயிருக்கா. அப்படி Goa வில் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனோட சேர்ந்து Constitution Day ல அவர் ஒரு ஸ்பீச் ஒன்று பேசியிருக்கா அப்படி Goa சீஃப் மினிஸ்டரோட சேர்ந்து. இது வந்து முதல் அப்டேட்டு. ரெண்டாவது, மோடிஜி அவர்கள் Constitution Day வை பேஸ் பண்ணி ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கார், டீட்டெயில்டு கடிதம் டு எவ்ரி சிட்டிசன். அந்த கடிதத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது கொஞ்சம் ரிச்சான ஒரு லெட்டர், அதனால் அதை டெஃபினட்டாக கேளுங்க. மூணாவது வந்து 2030 காமன்வெல்த் கேம்ஸ் இந்தியா ஹோஸ்ட் பண்ண போகுதுன்னு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு வந்திருக்குது. அதை பற்றின தான் மூணாவது அப்டேட். இதுதான் இன்றைக்கி மூணு தான் என்னோட Annamalai வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. ஒருவேளை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க பட்சத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல Constitution Day wishes. On Constitutional Day, let us reaffirm our responsibility to uphold and promote the timeless values of our Constitution. As proud citizens of India, let us resolve to preserve the principles laid down by the architects of our Constitution with honesty, determination and unwavering commitment, ensuring the fabric of our great nation remains strong and united. So National Constitution Day பற்றி என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், Goa வில் போய் பேசுகிறாரு. அதோடைய ஃபோட்டோஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குன்னு சொன்னால், இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், வெறும்னா இந்த ட்வீட்ஸை வந்து வாசிக்கிறேன். இதுக்கே ஒரு எஃபர்ட் தேவைப்படுது, ஒரு டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஒரு தலைப்புலையும் போய் ஸ்பீச் கொடுக்குற அப்படி. அந்த ஸ்பீச் எப்படி இருக்குதுன்னு சொன்னால், கொஞ்சம் வேல்யூபிளாக படித்து ஆழமாக அந்த விஷயத்தை பற்றி பேக்ரவுண்டோடு பேசுகிற அப்படி. அப்போ அது எவ்வளோ எஃபர்ட் போடுவார். என்ன தான் ஐபிஎஸ் அதனால் விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும்னாலுமே அது ஒரு உழைப்பு தேவைப்படுதுன்றது கண் முன்னாடி பார்க்க முடியுதுன்னு. எஸ்ஐஆர் பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை நேற்று வந்து சென்னையில் அந்த ஏபிபி சம்மிட்டில் பேசினதாக இருக்கட்டும், இப்படி கன்டினியூஸாக ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குதுங்கிறதுனால தெரிஞ்சிக்க முடியுது. அதாவது என்னென்னு சொன்னால், ஒரு நாளைக்கு டெஃபினட்டாக ஒரு 1 hour 2 hours படிக்க வேண்டியிருக்கு. படித்தாதான் நீங்கள் அந்த கரண்ட் அஃபேர்ஸ் பற்றியும் பேச முடியும். இந்த மாதிரி ஸ்பீச் கூப்பிட்றாங்கன்னா, அது வெளி ஸ்டேட்டில் கூப்பிட்றாங்கன்னு சொன்னால் அதுக்குன்னு ஒரு குவாலிட்டி ஸ்பீச் கொடுக்கணும் இல்லையா? இப்போ இந்த விஜய் மாதிரியோ இல்லாட்டி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாதிரியோ படிக்காமல் இல்லை புரிஞ்சிக்காமல் ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி படிக்கிறது இல்லை. இவர் ஆழமாக புரிஞ்சு தான் வந்து படிக்கிறாரு. அப்போது அவருடைய எஃபர்ட் வந்து பார்க்க முடியுது. அடுத்து வந்து மோடிஜியோடைய அந்த கடிதத்துக்கு போயிடுறேன். ஸோ அந்த லெட்டரில் வந்து மோடிஜி என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நான் ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து பிறந்தவன், நார்மலான ஒரு ஏழ்மை குடும்பத்திலேருந்து வந்த ஒரு நபரால் 24 வருஷம் தலைமை அரசாங்கத்தோட தலைமை பொறுப்பில் இருந்து மக்களுக்கு பணியாற்ற முடியுதுன்னு சொன்னால் அதுக்கு இந்த அரசியல் சாசனம் தான் காரணம். இதுதான் ஒரே காரணம். இது இல்லாட்டி என்ன மாதிரி ஆளுங்களால் வந்து சேவை பண்ணியிருக்க முடியாது, இந்த தலைமை இடத்துல வந்து சேவை பண்ணியிருக்க முடியாது. நான் எப்போவுமே அரசியலமைப்பை வந்து தெய்வமாக நினைக்கிறவன். நான் பாராளுமன்றத்தில் போகும்போது கூட நான் வந்து படிக்கட்டை வணங்கி தான் நான் போனேன். அரசியல் சாசனத்தை வந்து எப்போவுமே நான் வந்து தொட்டு கும்பிட்டுட்டு தான் வந்து எல்லா வேலைகளும் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறேன். அப்படி ஆரம்பிச்சுட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, 1949 இதே நாள் நவம்பர் 26 தான் வந்து இந்த அரசியல் சாசன நிர்ணய சபை வந்து இந்த அரசியல் சாசனத்தை வந்து ஏற்றுக்குச்சு. அதனால் அந்த நாளை நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் Constitution Day அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடணும். ஏன்னு சொன்னால் 1949லேருந்து 60 ஆண்டுகளுக்கு அப்புறமா 2010 60 ஆண்டுகள் அது நிறைவு பெறுது. அதாவது நம்ம கான்ஸ்டிடியூஷன் அடாப்ட் பண்ணி. அப்போது மோடிஜி வந்து குஜராத்தில் இருக்கும்போது அவருக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருந்தது. என்ன வருத்தமாக இருந்துச்சுன்னா, நாடு ஃபுல்லாக வந்து இது ஏன் யாருமே நம்ம செலிப்ரேட் பண்ண மாட்டேங்கிறோம், இது ஒரு முக்கியமான விஷயம் தானே, நம்ம வந்து சுதந்திரம் அடைஞ்சது ஒரு பக்கம், ஆனால் அரசியல் சாசனத்தை வந்து ஏற்றுக்கிட்டதுக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு, ஆனால் நம்ம ஏன் செலிப்ரேட் பண்ணி எனக்கு ஒரு வருத்தம் இருந்தது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, நான் என்னோட தலைமையில் குஜராத்தில் நான் ஒரு செலிப்ரேஷன் ஒன்று பண்ணேன். அப்போ என்ன பண்ணேன்னு சொன்னால், ஒரு யானை மேலே கான்ஸ்டிடியூஷனை மேலே எடுத்து வச்சு நாங்கள் ஒரு அணிவகுப்பு ஒன்று பண்ணோம். அப்போ பொதுமக்கள்லாம் வந்து அதுக்குள்ளான மரியாதையை கொடுத்து அதை வந்து தொட்டு வணங்குற மாதிரி ஒரு அணிவகுப்பு இருந்துச்சு. நானும் அந்த அணிவகுப்பில் நடந்து போனேன். அப்போது வந்து அது 60ஆம் ஆண்டு. இப்போ நம்ம 75வது ஆண்டை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா மிகப்பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ணுறது முடிவு பண்ணிட்டோம். இந்த வருஷம் வந்து இன்னும் அதுக்கு பல இன்னும் முக்கியமான அம்சங்கள்லாம் சேர்ந்துருச்சு. இந்த வருஷத்தில் என்ன சேர்ந்துருச்சுன்னு சொன்னால், வந்தே மாதரத்தோட 150வது வருஷம், சர்தார் பட்டேல் அவர்களோட 150வது வருஷம், இந்த மாதிரி பல முக்கியமான காரணங்கள். ஏன்னா சர்தார் பட்டேலாம் வந்து இந்த கான்ஸ்டிடியூஷனை வந்து இது பண்ணுறதுக்காக அவ்வளோ வேலைகள் பண்ணியிருக்கிறாரு நம்ம நாடு ஒருங்கிணைக்கிறதுல. அப்புறம் முக்கியமாக இந்த அரசியல் சாசன நிர்ணய சபையை தலைமை தாங்க ராஜேந்திர பிரசாத் அவர்களுக்கு முக்கியத்துவம் இருக்குது. இந்த அரசியல் சாசனத்தை முழுமையாக நம்மளுக்கு வந்து வேலை பண்ணி கொடுத்த பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு நம்ம வந்து நன்றியை தெரிவித்து ஞாபகம் வச்சுப்போம். ஏன்னா அவரோட பங்களிப்பு ரொம்ப இருக்குது. அவரோட பங்களிப்பு இருந்ததுனால தான், அவரோட வழிகாட்டுதல்னா தான் நம்மளால் என்ன பண்ண முடிஞ்சதுன்னா, காஷ்மீர், ஜம்மு காஷ்மீரில் 370 வந்து நம்மளால் நீக்க முடிஞ்சது, 35 ஏவெல்லாம் நீக்க முடிஞ்சது. இது அம்பேத்கர் அவர்களுடைய அரசியல் சாசனத்தில் உள்ள அவங்களோட வழிகாட்டுதல் இருந்ததுனால மட்டுமே நம்மளால் வந்து அதை விடுவிக்க முடிஞ்சது. இப்போ வந்து என்ன பண்ணுதுன்னா, இந்த மொத்த இந்திய அரசியல் சாசனமுமே வந்து ஜம்மு காஷ்மீரில் முழுமையாக அமலில் இருக்குது. அதுக்கு அவங்க தான் காரணம். இப்போ ஜம்மு காஷ்மீரில் இருக்க பெண்களாக இருக்கட்டும், இல்லை பிற்படுத்தப்பட்ட வகுப்பு சார்ந்த மக்கள், பின்தங்கிய மக்கள் எல்லாராலையும் என்ன பண்ண முடியுதுன்னா, அரசியல் சாசனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் உரிமைகளையும் அவங்களால பெற முடியுது. இதுக்கு நம்ம அவங்க எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொல்கிற. அப்படி சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த 1949லேருந்து 75 வருஷம் ஆகுது இல்லையா, இப்போ நம்ம எப்போ செலிப்ரேட் பண்ணணும்னு ஒரு யோசனை பண்ணேன்னு சொல்கிறாருன்னா, 2010 ஃபீல் பண்ணேன் ஏன் செலிப்ரேட் பண்ணுறேன்னு. நான் ஆட்சிக்கு வந்து 2015 முடிவு பண்ணேன், நம்ம இதை வந்து செலிப்ரேட் பண்ணணும், நம்ம கான்ஸ்டிடியூஷன் டேன்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு 2015 அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நவம்பர் 26 இனிமேல் கான்ஸ்டிடியூஷன் டேன்னு சொல்லிட்டு 2015 10 வருஷம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், 2049 100 வருஷம் நிறைவு பெறும், அதை வந்து நம்ம மிக பெருசாக செலிப்ரேட் பண்ணணும் நம்ம democracy யை. நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னால், எல்லா பள்ளிகளில் கல்லூரிகள்லையுமே என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த நவம்பர் 26 ஓட்டோட முக்கியத்துவம், நம்ம வந்து நேஷ்னல் எலெக்ஷனுக்கு, ஸ்டேட் எலெக்ஷனுக்கு, லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ்க்குலாம் நம்ம வந்து ஓட்டு போடுறதோட முக்கியத்துவத்தை குழந்தைகள் மத்தியில் சொல்லணும். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த நம்ம எந்த மாதிரி ஜனநாயகத்தில் இருக்கிறோம், என்ன மாதிரி நம்மளுக்கு பொறுப்பு இருக்குது, நம்ம வந்து எப்படி நேஷன் பில்டிங்கில் நம்மளுடைய பங்கு எப்படி இருக்க போகுதுங்கிறதோடைய ஒரு புரிதலோடய அவங்க வளருவாங்க. அப்போ அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா, இனிமேல் வருஷம் வருஷம் இந்த நாளில் வந்து நம்ம அந்த புரிதலை வளர்க்குறதுக்கான வேலைகளை பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஜஷனோட எல்லாருக்கும் நேஷனல் Constitution Day விஷஸோட அவருடைய லெட்டரை முடிக்கிறாரு. ஒரு தலைவர் நாட்டு மக்களுக்கு Constitution Day பற்றின ஒரு கடிதம் ரொம்ப எனக்கு வந்து மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஏன்னா எனக்கு 2015லேருந்து Constitution Day செலிப்ரேட் பண்ணுறோங்கிறது தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்பப்போ நியூஸில் பார்ப்போம் Constitution Day, ஆனால் 2015 தான் இன்ட்ரடியூஸே பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கி இந்த லெட்டர் படிக்கும்போது உங்கள் கூட உங்கள் புண்ணியத்தில் நானும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், சந்தோஷம். அடுத்து வந்து அவர் காமன்வெல்த் கேம்ஸை வந்து இந்தியா கொண்டு வரதை பற்றி, delighted that India has won the bid to host the centenary Commonwealth Games 2030. Congratulations to the people of India and the sporting ecosystem. It is our collective commitment and spirit of sportsmanship that has placed India firmly on the global sporting map. With the ethos of Vasudhaiva Kutumbakam, we are eager to be celebrating these historic games with great enthusiasm. We look forward to welcoming the world. So இது வந்து அகமதாபாத்தில் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து சென்டினரி காமன்வெல்த், நம்ம 100 ஆண்டுகளுடைய காமன்வெல்த் ஃபங்க்ஷன் வந்து நடத்துகிறாங்க. எனக்கு இதில் ஒரே ஒரு பிரார்த்தனை என்னன்னு சொன்னால், 2030 மோடி தலைமையில் இது நடந்ததுன்னா இன்னும் பயங்கர சிறப்பாக இருக்கும். ஏன்னு சொன்னால் 2029 திரும்ப அடுத்த எலெக்ஷன் வருது. ஸோ அதில் வந்து ஜெயிச்சு மோடிஜி இல்லாட்டி அட்லீஸ்ட் நம்மளுக்கு வந்து ஒரு யோகிஜி இந்த தலைமையில் நடந்துச்சுன்னா என்ன, உலக நாடுகள் பங்கேற்க போகிறாங்க இல்லையா காமன்வெல்த்தில், அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு வசுதேவ குடும்பகம், ஒரு அதிதி தேவோபவெல்லாம் பண்ண போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா எனக்கு நான் என்ன படிச்சிருக்கேன்னு சொன்னால், முன்னாடி ஒலிம்பிக்ஸ் வந்து சைனாவில் நடந்ததாமா. அவங்க எதுக்காக பண்ணாங்கன்னா பல நூறு கோடி பல ஆயிரம் கோடி செலவழிச்சு தான் அந்த ப்ரோக்ராமை நடத்தியிருக்கிறாங்க. அப்போ எல்லோரும் சொன்னாங்களாமா, இது எக்கனாமிக்கலி ரொம்ப தப்பான முடிவு, நம்ம நாடு அவ்வளோலாம் வந்து சம்பாதிக்கலை, நீங்கள் இந்த ஒரு ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணுறதுக்கு ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ செலவு பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டத்தில் முடியும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் சைனா என்ன முடிவு பண்ணியிருக்குன்னா, நான் பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி நான் இதை பண்ணுவேன். ஏன் பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஒரு எக்ஸிபிஷனாக மாற்றிட்டாங்க அந்த ஒலிம்பிக்ஸ். என்ன பண்ணிட்டாங்கன்னா, உலக நாடுகள் மத்தியில் நான் யார், என்கிட்ட என்ன கெப்பாசிட்டி இருக்குது, என் மக்கள் எப்படி எல்லாம் அவங்க காமிக்கிறதுக்கான ஒரு பயன்பாட்டை பண்ணி 100-150 நாடுகள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துட்டாங்களாமா. அந்த ஒலிம்பிக்ஸ்க்கு அப்புறமா தான் சைனா மேலே உள்ள இமேஜே மாறிச்சு. அதுக்கப்புறம் தான் சைனாக்கு ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் வந்துச்சு, சைனாக்கு ஏகப்பட்ட தொழில்கள்லாம் வந்தது. அதுக்கப்புறம் தான் அவங்க போட்ட பணத்தோட பல நூறு மடங்கு அவங்க வந்து சம்பாதிச்சிட்டாங்க. அதனால் ஒலிம்பிக்ஸ் அவங்க எப்படி பிஸ்னஸாக மாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் படிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இப்போ மோடிஜிலாம் வந்து இப்போ இன்னொரு 4 வருஷம் இருக்குன்னு சொன்னால் பயங்கரமாக இப்போ இந்த இது இருந்தது இல்லையா, ராமர் கோயிலில் வந்து கொடியேற்றுறதுல அவர் சொல்கிறார், நான் அடுத்த 1000 ஆண்டுகளுக்கு நம்ம வந்து ஃபவுண்டேஷன் போடுறதுனால அவர் வந்து யுக புருஷர் மாதிரி 1000 ஆண்டுகள் யோசிக்கிறவர். 4 வருஷம்லாம் பயங்கரமாக பிளான் பண்ணி உலகத்தை பிரமிக்க வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடவுள் புண்ணியத்தில் 2030 மோடிஜி இருந்தாருன்னா ரொம்ப சந்தோஷம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ உங்களோட கமெண்ட்டை வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நான் மேலும் ஒரு பாசிட்டிவ் ஆடியோ ஷெடியூலில் சந்திக்கிறேன். வணக்கம்.